அஹ்மத் றஷாதியின் தலைப்பாகை சட்டப்படியானதா? அலி அஹ்மத் றஷாதியின் தலைப்பாகை நெற்றியை மறைக்கிறது. சுஜூதில் நெற்றி நிலத்தில் படுவது கடமை, தவறினால் தொழுகை வீணாகிவிடும். றஷாதியின் தலைப்பாகை நிச்சயம் நெற்றியை தடுக்கும், அப்படியாயின் இவர் தொழுகை நிறைவேறாது. இவர் தொழுகை பாத்தில் என்றால் இவரை பின்பற்றி தொழுபவர்களின் தொழுகையும் பாத்தில் தானே? சட்டம் தெரிந்த முல்லாறஷாதி குறுக்கு வழியில் ஏதும் சட்டம் வைத்திருக்க கூடும், அப்படியான ஏதும் சட்டம் இருந்தால் கூறுங்களேன். அல்லது தப்லீக் மார்க்கத்தில் நெற்றி நிலத்தில படத் தேவையில்லை என்று ஏதும் சட்டம் உள்ளதா? விபரமுள்ளவர்கள் தெரிவிக்கலாம்.